கோவையில் களம் காணுகிறார் அண்ணாமலை. 2 IIM graduates கோவையில் களம் காண உள்ளனர். இப்ப ராமசீனிவாசன் எங்கே போட்டியிடுவார்? கடைசியா நமக்கு கிடைச்ச தகவல் படி 2 மணி நேர விசாரணைக்கு பிறகு இரவு 9:20 மணிக்கு கேஜ்ரிவால் கைது செய்யப்பட்டார். தான் கைதாவோம் என்று தெரிந்த நிலையிலும் வேறு எவரையும் முதல்வராக்காமல் சிறையில் இருந்தபடியே ஆட்சி செய்வேன் என்று கேஜ்ரிவால் அடம்பிடிப்பதற்கு காரணம் தன் கட்சியை சேர்ந்த எவரையும் அவர் நம்ப தயாராக இல்லை என்பதுதான்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
களத்தில் இறங்கிவிட்டாரே சிங்கம் அண்ணாமலை.
வணக்கம் நண்பர்களே. தமிழகத்தில் பிஜேபி கூட்டணி போட்டியிடும் தொகுதிகள் இறுதி செய்யப்பட்டு விட்டன. புதுச்சேரி உள்பட 20 தொகுதிகளில் பிஜேபி களம் காணுகிறது. அவை எவை எவை என்பதை பார்க்கலாம். புதுச்சேரி, திருவள்ளூர், வட சென்னை, தென் சென்னை, மத்திய சென்னை, கிருஷ்ணகிரி, திருவண்ணாமலை, நாமக்கல், திருப்பூர், நீலகிரி, கோயம்புத்தூர், பொள்ளாச்சி, கரூர், சிதம்பரம், நாகப்பட்டினம், தஞ்சாவூர், மதுரை, விருதுநகர், திருநெல்வேலி, கன்னியாகுமரி. ஏசி சண்முகத்தினுடைய புதிய நீதி கட்சி, பாரிவேந்தரின் IJK, John பாண்டியனின் தமுமுக, தேவநாதன் யாதவின் இந்திய மக்கள் கல்வி முன்னேற்ற கழகம் ஆகிய 4 கட்சிகள் தாமரை சின்னத்தில் போட்டியிடுவதால் 24 தொகுதிகளில் தாமரை களம் காணுகிறது. பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஒதுக்கப்பட்டுள்ள தொகுதிகள் எவை எவை என்பதை பார்க்கலாம். காஞ்சிபுரம், அரக்கோணம், தருமபுரி, ஆரணி, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, சேலம், திண்டுக்கல், மயிலாடுதுறை, கடலூர் ஆகிய 10 தொகுதிகள் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஒதுக்கப்பட்டுள்ளன. GK வாசனின் தமிழ் மாநில காங்கிரஸ் ஈரோடு, ஸ்ரீபெரும்புதூர், தூத்துக்குடி ஆகிய 3 தொகுதிகளில் களம் காணுகிறது. தமிழ் மாநில காங்கிரசுக்கு சைக்கிள் சின்னத்தை ஒதுக்கி தேர்தல் ஆணையம் நேற்று இரவு உத்தரவிட்டது. டிடிவி தினகரனின் அமமுகவுக்கு திருச்சி, தேனி ஆகிய 2 தொகுதிகள் ஒதுக்கப்பட்டுள்ளன. அந்த கட்சி வேட்பாளர்கள் குக்கர் சின்னத்தில் போட்டியிடுவார்கள். அநேகமாக தேனி தொகுதியில் டிடிவி தினகரன் களம் காணுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்கிடையில் ராமநாதபுரம் தொகுதியில் சுயேட்சை சின்னத்தில் போட்டியிட உள்ளதாக முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் அறிவித்திருக்கிறார். ஆக்சுவலா அவரை தாமரை சின்னத்துல நிற்க சொல்லி பிஜேபி அழுத்தம் கொடுத்து வருவதாக பல்வேறு தகவல்கள் வந்து கொண்டிருந்தன. ஆனால் இப்போது அவர் சுயேட்சை சின்னத்தில் போட்டியிட உள்ளதாக அறிவித்திருக்கிறார். ஆக்சுவலா அவர் ரொம்ப கவனமாகத்தான் இந்த முடிவை எடுத்திருக்கிறார்.
என்னன்னா, அவர் இன்னைக்கு பண்ணி கொண்டிருக்கிற அரசியல் என்ன? அவர் ஏடிஎம்கேக்கு கிளைம் பண்ணுகிறார். அதே போல ஏடிஎம்கே இரட்டை இலை சின்னத்துக்கும் அவர் கிளைம் பண்ணுகிறார். அதை வச்சுதான் அவர் அரசியல் பண்ணி கொண்டிருக்கிறார். அப்படிங்கிறப்ப இந்த சந்தர்ப்பத்துல அவரை தாமரை சின்னத்துல நிற்கிறார் அப்படின்னா, நின்று அவர் வெற்றி பெறுகிறார் என்று வைத்துக் கொள்வோம். அப்போ தேர்தல் ஆணையத்தின் பார்வையில் சட்டப்படி அவர் பிஜேபி கேண்டிடேட்டாக கருதப்படுவார். அப்படின்னா பிஜேபி கட்சியிலேயே இருப்பதாக பொருள். இப்ப நாளைக்கு கோர்ட்டு கேஸ்ன்னு வர்றப்போ அவர் பிஜேபி கேண்டிடேட்டாக கருதப்படுகிறார். அவர் தாமரை சின்னத்தில் நின்று வெற்றி பெற்றார். சோ இன்னொரு கட்சியில் இருக்கிறவர் எப்படி அதிமுகவுக்கு உரிமை கொண்டாட முடியும், அதை எப்படி கிளைம் பண்ண முடியும் அப்படிங்கிற கேள்வியை எடப்பாடி பழனிசாமி தரப்பு நிச்சயம் கிளப்பும். அது நீதிமன்றத்துல ஒரு பெரிய பின்னடைவை ஓபிஎஸ்க்கு உருவாக்கலாம். ஏற்கனவே தொடர்ந்து நீதிமன்றத்தில் அவர் பின்னடைவை சந்தித்து வருகிறார். அப்படிப்பட்ட சூழ்நிலையில இது பெரிய அளவுல ஒரு பின்னடைவை அவருக்கு உருவாக்கிவிடும். அதனால ஓபிஎஸ் தன்னுடைய எதிர்கால அரசியல் எல்லாவற்றையும் மனதில் வைத்து சுயேட்சை சின்னத்தில் களம் காண்பது அப்படிங்கிற ஒரு முடிவை அவர் எடுத்திருக்கிறார். அவர் தேர்ந்தெடுத்திருக்கிற அந்த தொகுதியும் ரொம்ப முக்கியமான தொகுதி. அது அவர் சார்ந்திருக்கக்கூடிய சமூகம் பெருமளவு வாழக்கூடிய தொகுதி. அதனால ஒரு சரியான முடிவை ஓபிஎஸ் எடுத்திருக்கிறார் அப்படின்னு தான் சொல்லணும். இதற்கிடையில் நேற்று செய்தியாளர்களிடம் பேசிய அண்ணாமலை, தமிழகத்தில் திராவிட அரசியலுக்கு எதிரான அரசியலை பிஜேபி முன்னெடுத்துள்ளது. பிஜேபி கூட்டணி போட்டியிடும் 39 தொகுதிகளிலும் மக்கள் மிகுந்த ஆதரவு கொடுப்பார்கள். நிச்சயம் அனைத்து தொகுதிகளிலும் பிஜேபியை வெற்றி பெறச் செய்வார்கள் என்று நம்பிக்கை தெரிவித்தார். இதனிடையே தமிழகத்தில் போட்டியிடக்கூடிய 9 வேட்பாளர் பட்டியலை நேற்று பாரதிய ஜனதா கட்சி அறிவித்தது. அதன்படி கோவையில் களம் காணுகிறார் அண்ணாமலை. எல்லாருமே அண்ணாமலை கோவையில போட்டியிடுவார் அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. எதிர்பார்த்தபடியே அவர் போட்டியிடுகிறார். அவரை எதிர்த்து ஏடிஎம்கேனுடைய சிங்கை ராமச்சந்திரன் போட்டியிடுகிறார். சிங்கை ராமச்சந்திரன் யாருன்னா சிங்கை கோவிந்தராஜ் என்கிற முன்னாள் எம்எல்ஏவின் மகன். அண்ணாமலைக்கும் சிங்கை ராமச்சந்திரனுக்கும் சில சிமிலாரிட்டிஸ் உண்டு. ரெண்டு பேருமே கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய பிஎஸ்ஜியில இன்ஜினியரிங் காலேஜில் படிச்சவங்க. அதே போல ரெண்டு பேருமே IIM graduates. Annamalai IIM Lucknow, Singai Ramachandran IIM Ahmedabad படித்தவர். ஸோ இரண்டு ஐஐஎம் கிராஜுவேட்ஸ் கோவையில் களம் காண உள்ளனர். அவர் அண்ணாமலை தான் கோயம்புத்தூர்ல போட்டியிட போகிறார் அப்படிங்கிறது அதிகாரபூர்வமாக உறுதிப்படுத்தப்பட்டதுமே உடனே சிங்கை ராமச்சந்திரன் I am waiting அப்படின்னு ட்விட்டர்ல அவர் வெளியிட்டார். ஒரு ரவுண்டு போட்டு அந்த மாதிரிலாம் வெளியிட்டார். ஸோ ரொம்ப ஒரு முக்கியமான போட்டி. அதே நேரத்தில் டிஎம்கே சார்பில் கணபதி ராஜ்குமார் அப்படிங்கிறவர் போட்டியிட இருக்கிறார். இந்த கணபதி ராஜ்குமார் 2021 வரைக்கும் அதிமுகவில் இருந்தவர். 2016 அதிமுகவின் சார்பில் கோவையினுடைய மேயராக இருந்தவர். அன்றைக்கு அவர் தன்னை எதிர்த்து போட்டியிட்ட பிஜேபியினுடைய வேட்பாளர் நந்தகுமாரை தோற்கடித்தார். தோற்கடித்து அவர் மேயரானார். இன்றைக்கு அவர் டிஎம்கே சார்பில் களம் காணுகிறார். சோ டிஎம்கேயும் என்னன்னா முன்னாள் அதிமுக காரரை தான் களமிறக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இருந்திருக்கிறது. ஆரம்பத்திலிருந்தே நமக்கு வந்த தகவல் என்ன அப்படின்னா, கோயம்புத்தூர்ல போட்டியிடுறதுக்கு சரியான ஒரு நபரை டிஎம்கேயால் தேர்வு செய்ய முடியவில்லை, சரியான கேண்டிடேட்ஸே டிஎம்கேக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த சூழ்நிலையில கணபதி பி ராஜ்குமார் என்கிற முன்னாள் அதிமுக காரரை டிஎம்கே களமிறக்கி இருக்கிறது. இதுல ஒரு பெரிய எட்ஜ் ஓவர் அண்ணாமலைக்கு இருக்கிறது. அண்ணாமலை கோவையில் போட்டியிடுகிறார் அப்படிங்கிறது தெரிந்த நிலையில கோவையில ஏன் அவ்வளவு மிகப்பெரிய ரோட் ஷோ ஒன்றை மோடி மேற்கொண்டார் அப்படிங்கிறதுக்கான பதில் கிடைத்திருக்கும். சோ அவ்வளவு பெரிய ரோட் ஷோ நடத்தி இருக்கிறார் மோடி. பெரிய அளவுல ஒரு மாஸ் மொபிலைசேஷன் நடந்திருக்கு. அதோட மட்டுமல்ல, கிட்டத்தட்ட வார் ரூமுடைய அத்தனை யூனிட்டும் இப்போ கோயம்புத்தூர்ல இறங்கி இருக்கு. கிட்டத்தட்ட ஒவ்வொரு கோயம்புத்தூர் மக்களவை தொகுதிக்கு உட்பட்ட ஒவ்வொரு சட்டப்பேரவை தொகுதியிலும் ரெண்டு ரெண்டு தனித்தனியான வார் ரூம்ஸ் அமைக்கப்பட்டிருப்பதாக தகவல்கள் வருகின்றன. ரொம்ப பெரிய ஒரு சமூக ஊடக போரும் இந்த கோயம்புத்தூர் களத்துல நடக்க இருக்கிறது. சிங்கை ராமச்சந்திரனும் இந்த சமூக ஊடகத்துல ரொம்ப தீவிரமாக இயங்கி வரக்கூடியவர். ஏடிஎம்கே ஐடி விங்கினுடைய தலைவர் அவர். அப்படிங்கிறப்போ இந்த ரெண்டு பேருக்கும் இடையிலான போட்டிங்கிறது ரொம்ப தீவிரமாகவும் சுவாரஸ்யமாகவும் இருக்கும் அப்படின்னு நாம் எதிர்பார்க்கலாம். ஆனா இதெல்லாம் இருந்தாலும் கூட வெற்றி பெறுவதற்கான சாத்தியம் அண்ணாமலைக்குத்தான் அதிகம் உண்டு. ஏன்னா அது வந்து பிரைம் மினிஸ்டர் நடத்த ரோட் ஷோலயே நம்ம அத்தனை பேருக்கும் தெரிய வந்தது. ஏற்கனவே கோயம்புத்தூர் என்பது பிஜேபியின் செல்வாக்கு நிறைந்த பகுதி. அப்புறம் 98ல பாம் பிளாஸ்ட் பண்ணி அதுல 58 பேர் இறந்து போனார்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மீண்டும் மோடி அவர்கள் நினைவுபடுத்தி விட்டு சென்றிருக்கிறார். அது வந்து ஆக்சுவலா அப்படி நினைவுபடுத்தினது அப்படிங்கிறது ஒரு எமோஷனல் அப்பீல். அதெல்லாம் மக்கள்கிட்ட நிச்சயமா சென்று சேர்ந்திருக்கும். ஸோ ஒரு மிக முக்கியமான களத்தை நாம வந்து கோயம்புத்தூரில் காண இருக்கிறோம்.
நிச்சயமாக இதுல அண்ணாமலை வெற்றி பெறுவார். அவர் வெற்றி பெறுவது மட்டுமல்ல, மிக முக்கியமான இலாக்காவில் அவர் மத்திய அமைச்சராகவும் அமர்த்தப்படுவார் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். இதை நான் ஒரு நண்பர்கிட்ட சொல்லிட்டு இருந்தப்போ, எப்படி சார் பிஜேபியில ஒருத்தருக்கு ஒரு போஸ்ட் தானே உண்டு, அவர் மாநில தலைவராக இருக்கிறப்போ எப்படி மினிஸ்டரா இருக்க முடியும் அப்படின்னு கேட்டார். அவருக்கு நான் சொன்ன பதில் என்ன அப்படின்னா, கிஷன் ரெட்டி உதாரணம். கிஷன் ரெட்டி மத்திய அமைச்சராக இருக்கிறப்பவே தெலுங்கானாவுடைய மாநில தலைவராகவும் அவர் அமர்த்தப்பட்டார். சோ ஒரே டயத்துல 2 பதவி அவர் வகித்திருக்கிறார். அப்படி ஒரு முன்னுதாரணம் இருக்கிறது. அதனால் தேவையான நேரங்கள்ல சில தளர்வுகளை மேற்கொள்றது எந்த தப்பும் இல்லை. இன்னொன்னு, மத்தியில் இருக்கக்கூடிய உள்துறை அமைச்சகத்துக்கு அண்ணாமலை போன்ற எக்ஸ்பர்ட்ஸும் தேவைப்படுகிறார்கள் என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். இதுல இருந்தே உங்களுக்கு பல விஷயங்கள் புரிஞ்சிருக்கும் நான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் தென் சென்னையில தெலுங்கானா மற்றும் புதுச்சேரியுடைய முன்னாள் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் களமிறங்கி இருக்கிறார். அவரை எதிர்த்து ஏடிஎம்கே சார்பில் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமாருடைய மகன் ஜெயவர்தன், டிஎம்கே சார்பில் தமிழச்சி தங்கப்பாண்டியன் களமிறங்கி இருக்கிறார். சென்ற முறை தமிழச்சி தங்கப்பாண்டியன் வெற்றி பெற்றார். ஆனா இந்த தடவை அந்த வெற்றி கேள்விக்குள்ளாகி இருக்கிறது. களம் இறங்கி இருக்கக்கூடிய 3 பேருமே முக்கியமான நபர்கள். அதுல ஜெயவர்தன் இதுக்கு முன்னால இந்த தொகுதியில் வென்றவர். தமிழிசை சவுந்தரராஜன் ரொம்ப பாப்புலரானவர், அவர் பிஜேபியுடைய முன்னாள் தலைவர் வேற. அதனால இந்த தடவை தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவ்வளவு ஈஸியாக எடுத்துக்கொள்ள முடியாது. ஒரு கடுமையான சவாலை தமிழச்சி தங்கப்பாண்டியன் சந்திக்கிறார் அப்படின்னு தான் சொல்லணும். மத்திய அமைச்சர் எல் முருகன் நீலகிரி தொகுதியில் களம் காணுகிறார். இந்நாள் மத்திய அமைச்சர் எல் முருகனை முன்னாள் மத்திய அமைச்சர் ஆ ராசா எதிர்கொள்ளுகிறார் டிஎம்கே சார்பில். இதற்கிடையில அதிமுக சார்பில் முன்னாள் சபாநாயகர் தனபால் அவர்களுடைய மகன் லோகேஷ் தமிழ்ச்செல்வன் களம் காணுகிறார். சோ இங்க ஒரு தீவிரமான மும்முனை போட்டி இருக்கிறது. என்றாலும் போட்டி, சரியான போட்டி அப்படிங்கிறது ஆ ராசாவுக்கும் எல் முருகனுக்கும் இடையில் தான் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதே போல கன்னியாகுமரியில முன்னாள் மத்திய அமைச்சர் பொன்னார் அவர்கள் போட்டியிடுகிறார். தொடர்ந்து எப்போதுமே கன்னியாகுமரியில பிஜேபி சார்பில் அவர்தான் களம் கண்டு வந்திருக்கிறார். 2 முறை அந்த தொகுதியில் வெற்றி பெற்றிருக்கிறார். அவருக்கு எதிராக காங்கிரஸ் களம் காண இருக்கிறது. டிஎம்கே சார்பில் காங்கிரஸ்க்கு அதை ஒதுக்கி இருக்காங்க. ஏடிஎம்கே சார்பில் நசரேத் பசிலியான் என்பவர் களம் இறங்குகிறார். அநேகமா பொன்னாருக்கு ஒரு பெரிய வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அது ஏற்கனவே பிஜேபி ஒரு ஸ்ட்ராங்கா தன்னை ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கக்கூடிய ஒரு பகுதி. அந்த பொன்னாருக்கு அந்த கன்னியாகுமரி தொகுதி நூக்கன் கார்னர் ரொம்ப நல்லா தெரியும். சோ அதனால பொன்னாருக்கு ஒரு எட்ஜ் ஓவர் இருக்கிறது அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். திருநெல்வேலி தொகுதியில் நயினார் நாகேந்திரன் போட்டியிடுகிறார். இவர் பிஜேபியுடைய சட்டப்பேரவை குழு தலைவர்.
அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர். அதற்கப்புறம் நீண்ட காலமாக அவர் பிஜேபியில் இணைந்து ரொம்ப தீவிரமாக செயல்பட்டு வருகிறார். ஏடிஎம்கே சார்பில் ஆர்கே நகர்ல ஜெயலலிதாவை எதிர்த்து போட்டியிட்ட சிம்லா முத்துச்சோழன் இப்போது ஏடிஎம்கே சார்பில் போட்டியிடுகிறார். டிஎம்கே கூட்டணி சார்பில் இந்த தொகுதி காங்கிரசுக்கு ஒதுக்கப்பட்டு இருக்கிறது. அதுக்கப்புறம் மத்திய சென்னை. மத்திய சென்னையில வினோஜ் பி செல்வம் களமிறங்குகிறார். அவருடைய ராசி, அவர் எப்ப களமிறங்கினாலும் ஏதோ ஒரு விஐபியை தான் ஃபேஸ் பண்ணுவார். இதுக்கு முன்னால துறைமுகம் தொகுதியில சேகர் பாபுவை ஃபேஸ் பண்ணார். இந்த முறை தயாநிதி மாறனை எதிர்கொள்ள இருக்கிறார். ஏடிஎம்கே கூட்டணியை பொறுத்தளவுல தேமுதிகவுக்கு ஒதுக்கப்பட்டு இருக்கிறது. அடுத்தது கிருஷ்ணகிரி. கிருஷ்ணகிரி மக்களவை தொகுதி பிஜேபி வேட்பாளராக அந்த கட்சியுடைய மாநில செய்தி தொடர்பாளர் சி நரசிம்மன் அறிவிக்கப்பட்டிருக்கிறார். இவர் மாணவர் பருவத்திலிருந்து காங்கிரஸ் கட்சியில் இருந்தவர். 96ஆம் ஆண்டு தமிழ் மாநில காங்கிரஸ் சார்பில் கிருஷ்ணகிரி மக்களவை தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றவர். தொடர்ந்து காங்கிரஸ் கட்சியில் இணைந்து பணியாற்றினார். பின்னர் 2015ஆம் ஆண்டு பிஜேபியில் இணைந்தார். இப்ப பிஜேபி மாநில செய்தி தொடர்பாளராகவும் தேசிய பொதுக்குழு உறுப்பினராகவும் இருக்கிறார். இப்போ அவருக்கு கிருஷ்ணகிரி தொகுதி வழங்கப்பட்டிருக்கிறது. இவரை எதிர்த்து ஏடிஎம்கே சார்பில் ஜெயபிரகாஷ் என்பவர் நிற்கிறார். டிஎம்கே கூட்டணி சார்பில் இந்த தொகுதி காங்கிரசுக்கு ஒதுக்கப்பட்டு இருக்கிறது. இது தவிர்த்து வேலூர் ஏசி சண்முகம் புதிய நீதி கட்சி சார்பில் களம் காணுகிறார். ஆனால் இவர் தாமரை சின்னத்துல நிற்க போகிறார். பெரம்பலூர்ல ஐஜேகே சார்பில் பாரிவேந்தர் களம் காணுகிறார். இவரும் தாமரை சின்னத்தில் நிற்க போகிறார். இதனிடையே இந்த ரெக்கார்டிங் நடந்துட்டு இருக்கிறப்போ பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் போட்டியிடக்கூடிய 9 வேட்பாளர்களின் பெயர்கள் அடங்கிய முதல் பட்டியல் வெளியிடப்பட்டிருக்கிறது. அதன்படி பாத்தீங்கன்னா திண்டுக்கல்ல ஏற்கனவே போட்டியிட்ட திலகபாமா மீண்டும் போட்டியிடுகிறார். 2019 அவர் போட்டியிட்டார். தமிழகத்திலே மிக அதிக வித்தியாசத்தில் அப்போது அவர் தோற்றார். இப்போது அதே தொகுதியில் மீண்டும் அவர் போட்டியிடுகிறார். அரக்கோணம் தொகுதியில் வழக்கறிஞர் பாலு போட்டியிடுகிறார். ஆரணி தொகுதியில் முனைவர் ஆ கணேஷ்குமார் போட்டியிடுகிறார். இவர் முன்னாள் எம்எல்ஏ, திருவண்ணாமலை கிழக்கு மாவட்ட பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய செயலாளர். கடலூர்ல பிரபல திரைப்பட இயக்குனர் தங்கர் பச்சான் களமிறங்குகிறார். மயிலாடுதுறையில மா க ஸ்டாலின், அவர் தஞ்சை வடக்கு மாவட்ட பிஎம்கே உடைய செயலாளர், அவர் களம் காணுகிறார். கள்ளக்குறிச்சியில் இரா தேவதாஸ் உடையார் களம் காணுகிறார். இவர் முன்னாள் எம்பி.
தற்போது PMK உடைய மாநில துணைத் தலைவராக இருக்கிறார். அதே போல தருமபுரி தொகுதியில அரசாங்கம் களம் காணுகிறார். அவர் தருமபுரி கிழக்கு மாவட்ட செயலாளராக இப்போது இருந்து வருகிறார். சேலம் தொகுதியில் நா. அண்ணாதுரை என்பவர் களம் காணுகிறார். இவர் சேலம் தெற்கு மாவட்ட பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய முன்னாள் செயலாளர். விழுப்புரம் தொகுதியில் முரளிசங்கர் என்பவர் களம் காணுகிறார். இவர் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மாணவர் அணியின் மாநில செயலாளர். இவர் DMK கூட்டணியின் சார்பில் களமிறக்கப்பட்டிருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மூத்த தலைவர்களில் ஒருவரான ரவிக்குமாரை எதிர்கொள்வார். சோ அங்க ஒரு சரியான ஒரு டஃப் ஃபைட் ஒன்று இருக்கு அப்படின்னு நாம் எதிர்பார்க்கலாம். இதெல்லாம் போக PMKக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிற கடைசி தொகுதி காஞ்சிபுரம் மக்களவை தொகுதி. அதற்கு மட்டும் இன்னும் வேட்பாளர் யாருன்னு அறிவிக்கல. வேட்பாளர் விவரம் விரைவில் அறிவிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சோ கிட்டத்தட்ட பிஜேபி சைடுல ஒரு ஷேப் வந்திருக்கு. இன்னும் பிஜேபி சைடுல இருக்கக்கூடிய பல தொகுதிகளுக்கு வேட்பாளர் யார் அப்படிங்கிறது சொல்லப்பட வேண்டி இருக்கிறது. அநேகமா நாளைக்குள்ள அந்த பட்டியல் வெளியிடப்பட்டு விடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதுல இன்னொரு தகவல் என்ன அப்படின்னா, பிஜேபியினுடைய மாநில பொதுச் செயலாளர் மதுரை பேராசிரியர் ராம சீனிவாசன் முதலில் விருதுநகரில் போட்டியிடுவதாக இருந்தது. ஆனால் இப்ப அந்த விருதுநகர் தொகுதி ராதிகாவுக்கு ஒதுக்கப்பட்டிருப்பதாக தெரிய வந்திருக்கிறது. சோ அப்படின்னா அவர் திருச்சியில போட்டியிடுவார் என்று சொல்லப்பட்டது. ஆனால் இப்ப திருச்சி தொகுதி அமமுகவுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அப்படின்னா இப்ப ராமசீனிவாசன் எங்கே போட்டியிடுவார்? கடைசியா நமக்கு கிடைச்ச தகவல் படி அவர் மதுரையில் போட்டியிடுவார் என்று தெரிய வந்திருக்கிறது. நாளைக்கு வரக்கூடிய இந்த வேட்பாளர் பட்டியல் மூலமாக அதை நாம் உறுதிப்படுத்திக் கொள்ள முடியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
சொன்னபடியே கேஜ்ரிவால் கைதாகிவிட்டாரே.
நினைத்தபடியே கேஜ்ரிவால் கைதாகி விட்டார். கவிதா கைது பற்றி மார்ச் 15ஆம் தேதி வீடியோ கொடுத்திருந்தேன். அதில் அடுத்து கேஜ்ரிவால் என்று குறிப்பிட்டிருந்தேன். இப்போது அது அப்படியே நடந்திருக்கிறது. மதுபான கொள்கை ஊழல் வழக்கில் டெல்லி முதல்வர் அரவிந்த் கேஜ்ரிவால் நேற்று இரவு அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டார். டெல்லி யூனியன் பிரதேசத்தில் மதுபான கடைகளுக்கு உரிமம் வழங்கியதில் ரூபாய் 2800 கோடி அளவுக்கு ஊழல் நடந்துள்ளதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இது தொடர்பாக அமலாக்கத்துறை வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகிறது.
இந்த வழக்கு தொடர்பாக கடந்த ஆண்டு நவம்பர் முதல் மார்ச் மாதம் வரை முதல்வர் கேஜ்ரிவாலுக்கு 9 முறை சம்மன் அனுப்பியது அமலாக்கத்துறை. ஆனால் அவர் ஆஜராகவில்லை. இந்த சம்மன்களை எதிர்த்து கேஜ்ரிவால் தரப்பில் டெல்லி உயர்நீதிமன்றத்தில் தொடரப்பட்ட வழக்கு நீதிபதிகள் சுரேஷ்குமார் கெய்த், மனோஜ் ஜெயின் ஆகியோர் அமர்வில் நேற்று விசாரணைக்கு வந்தது. கேஜ்ரிவால் தரப்பில் மூத்த வழக்கறிஞர் அபிஷேக் மனு சிங்வி ஆஜரானார். அவர் வாதிட்ட போது மக்களவை தேர்தல் நெருங்கும் நேரத்தில் முதல்வர் கேஜ்ரிவாலை கைது செய்ய அமலாக்கத்துறை முயற்சி செய்கிறது, இதற்கு இடைக்கால தடை விதிக்க வேண்டும் என்றார். அமலாக்கத்துறை சார்பில் ஆஜரான கூடுதல் சொலிசிட்டர் ஜெனரல் SV Raju Kejriwal விசாரணைக்கு ஒத்துழைப்பு தர மறுக்கிறார். பல முறை சம்மன் அனுப்பியும் அவர் ஆஜராகவில்லை. அவருக்கு எதிராக போதுமான ஆதாரங்கள் உள்ளன என்று வாதிட்டார். இருதரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதிகள் கேஜ்ரிவால் தரப்பில் கோருவது போல கைது நடவடிக்கைக்கு தடை விதிக்க முடியாது, வழக்கின் அடுத்த விசாரணை ஏப்ரல் 22ஆம் தேதி நடைபெறும் என்று தெரிவித்தனர். கைது நடவடிக்கைக்கு இடைக்கால தடை விதிக்க டெல்லி உயர்நீதிமன்றம் மறுத்த நிலையில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் நேற்று இரவு 7 மணிக்கு டெல்லியில் உள்ள கேஜ்ரிவாலின் இல்லத்துக்கு சென்று சோதனை நடத்தினர். 2 மணி நேர விசாரணைக்கு பிறகு இரவு 9:20 மணிக்கு கேஜ்ரிவால் கைது செய்யப்பட்டார். டெல்லியில் உள்ள சிறப்பு நீதிமன்றத்தில் அவரை அமலாக்கத்துறை அதிகாரிகள் இன்று ஆஜர்படுத்துகின்றனர். இதனிடையே கேஜ்ரிவால் தரப்பில் உச்ச நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இந்நிலையில் ஆம் ஆத்மியின் மூத்த தலைவரும் டெல்லி அமைச்சருமான அதிஷி, நாங்கள் முன்பு சொன்னது போல டெல்லி முதல்வராக அரவிந்த் கேஜ்ரிவால் தொடர்வார். அவர் சிறையில் இருந்தபடியே முதல்வராக செயல்படுவார். அவர் தனது பணியை தொடர்வதை தடுக்க எந்த சட்டமும் இல்லை, அவர் குற்றவாளி இல்லை என்று தெரிவித்தார். சிறையில் இருந்தபடி முதல்வராக கேஜ்ரிவால் பணியாற்றும் பட்சத்தில் அது அரசியல் ரீதியாகவும் சட்ட ரீதியாகவும் பல நெருக்கடிகளை உருவாக்கும். செந்தில் பாலாஜி விவகாரத்தில் சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் கேட்ட கேள்வி பலருக்கு நினைவிருக்கலாம். அரசின் கடைநிலை ஊழியர் கைது செய்யப்பட்டால் அடுத்த 48 மணி நேரத்தில் இடைநீக்கம் செய்யப்பட வேண்டும் என்று சட்டம் கூறுகிறது. ஆனால் செந்தில் பாலாஜி கைதாகி 230 நாட்களாக சிறையில் இருந்தும் அமைச்சராக தொடர்கிறார். இது எப்படி சாத்தியம் என்று கேட்டார். அதற்கடுத்த சில நாட்களில் செந்தில் பாலாஜி அமைச்சர் பதவியிலிருந்து ராஜினாமா செய்தார். முன்னர் பீகார் மாநில முதல்வராக இருந்த லாலு பிரசாத் யாதவ் ஊழல் வழக்கில் கைது செய்யப்பட்ட போது தனது பொறுப்பை தன்னுடைய மனைவி ராப்ரி தேவி வசம் ஒப்படைத்தார். சிறையில் இருந்தே ஆட்சி செய்யவில்லை.
கடந்த ஜனவரியில் நில மோசடி வழக்கில் ஜார்க்கண்ட் மாநில முதல்வர் ஹேமந்த் சோரன் கைது செய்யப்பட்ட போது சம்பாய் சோரன் முதல்வராக்கப்பட்டார். ஆனால் தான் கைதாவோம் என்று தெரிந்த நிலையிலும் வேறு எவரையும் முதல்வராக்காமல் சிறையில் இருந்தபடியே ஆட்சி செய்வேன் என்று கேஜரிவால் அடம்பிடிப்பதற்கு காரணம் தன் கட்சியை சேர்ந்த எவரையும் அவர் நம்ப தயாராக இல்லை என்பதுதான். நம்பிக்கைக்குரிய மணீஷ் சிசோடியா ஏற்கனவே கம்பிகளை எண்ணிக்கொண்டிருக்கிறார். டெல்லி அரசின் மதுபான கொள்கை உருவாக்கம் இறுதி செய்யப்படுவதற்கு முன் நடைபெற்ற கூட்டங்கள் மற்றும் லஞ்ச குற்றச்சாட்டுகள் குறித்து கேஜரிவாலின் வாக்குமூலத்தை அமலாக்கத்துறை பதிவு செய்ய விரும்பியது. இது தொடர்பாக விசாரணை நடத்த கேஜரிவாலுக்கு அமலாக்கத்துறை 9 முறை சம்மன் அனுப்பியது. அந்த சம்மன்களை சட்டவிரோதம் என்று கூறி விசாரணைக்கு ஆஜராக மறுத்து வந்தார் கேஜரிவால். அவர் விசாரணையை தவிர்ப்பது தொடர்பாக 2 புகார் மனுக்களை டெல்லி ரோஸ் அவென்யூ நீதிமன்றத்தில் அமலாக்கத்துறை சமீபத்தில் தாக்கல் செய்தது. அமலாக்கத்துறை சம்மன்களை தவிர்ப்பது தொடர்பான வழக்கில் கேஜரிவாலுக்கு ஜாமீன் வழங்கி கூடுதல் முதன்மை பெருநகர மேஜிஸ்ட்ரேட் திவ்யா மல்ஹோத்ரா உத்தரவிட்டார். மேலும் புகார்கள் தொடர்பான ஆவணங்களை கேஜரிவாலிடம் வழங்குமாறும் அமலாக்கத்துறைக்கு உத்தரவிட்டார். அதேவேளை இந்த வழக்கில் தான் கைது செய்யப்படுவதற்கு தடை விதிக்குமாறு டெல்லி உயர்நீதிமன்றத்தில் கேஜரிவால் மனு தாக்கல் செய்திருந்தார். ஆனால் அவரது மனு நேற்று தள்ளுபடி செய்யப்பட்டது. அதைத் தொடர்ந்து அரவிந்த் கேஜரிவால் நேற்று இரவு அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டார். டெல்லி மதுபான கொள்கை ஊழல் வழக்கில் தெலுங்கானா முன்னாள் முதல்வர் சந்திரசேகர் ராவின் மகள் கவிதா கடந்த 15ஆம் தேதி அமலாக்கத்துறை அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டது நினைவிருக்கலாம். வரும் 23ஆம் தேதி வரை அவரை காவலில் எடுத்து விசாரிக்க அமலாக்கத்துறை திட்டமிட்டிருக்கிறது. அதற்கு அனுமதி பெற்றிருக்கிறது. இது குறித்து டெல்லியில் உள்ள அமலாக்கத்துறை அதிகாரிகள் நேற்று வெளியிட்ட அறிக்கையில், மதுபான கொள்கை விவகாரத்தில் டெல்லி முதல்வர் அரவிந்த் கேஜ்ரிவால், மணிஷ் சிசோடியா ஆகியோருடன் இணைந்து கவிதா முறைகேடு செய்துள்ளது விசாரணையில் தெரிய வந்துள்ளது. மொத்த வியாபாரிகளிடமிருந்து வந்த பணத்தை ஆம் ஆத்மி கட்சியினர் பங்கு போட்டுக் கொண்டனர். ஆம் ஆத்மி கட்சிக்கு கவிதா ரூபாய் 100 கோடி வழங்கியுள்ளார் என்று அதில் கூறப்பட்டுள்ளது. கேஜரிவால் கைது மூலம் புதிய சட்ட சர்ச்சை ஒன்று இப்போது உருவாகி இருக்கிறது. கைதான முதல்வர் தொடர்ந்து அந்த பதவியில் நீடிக்க முடியுமா, சிறையில் இருந்தபடியே மாநிலத்தை ஆள முடியுமா என்கிற கேள்வி எழுந்துள்ளது. இடியாப்ப சிக்கலுக்குள் மேலும் மேலும் சிக்கலை உருவாக்கி வருகிறார் கேஜரிவால். நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.